வணக்கம். பொங்கல் பண்டிகை கொண்டாட்டம் ஆரம்பம். ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து கோடி பேருக்கு மூவாயிரம் ரூபாய். அமைச்சர் ஐ பெரியசாமி கொடுத்த முழு விவரம். தமிழக அரசு வரவிருக்கும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடுதலாக மூவாயிரம் ரொக்கம் வழங்கும் திட்டம் குறித்து தீவிரமாக பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் மாநிலத்தில் உள்ள சுமார் ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து கோடி குடும்ப அட்டைதாரர்கள் நேரடியாக பயனடைய வாய்ப்புள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள், பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன வழங்கப்படும், எவ்வளவு ரொக்கம் அளிக்கப்படும் என்பது குறித்த இறுதி முடிவை முதலமைச்சர் அவர்களே அறிவிப்பார் என்று தெரிவித்துள்ளார். இது தமிழக மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஸோ டீட்டெயிலாக சொல்லாமல் எதுனாலும் முதல்வர் தான் சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க ஐ பெரியசாமி அவர்கள். ஸோ இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. மூவாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம்னு இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் இந்த மூவாயிரம் அப்படிங்கிறத நிறைய இடத்துல மறுக்கலை அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் வாய்ப்புகள் இருக்கிறது.